வணக்கம். வசியின் வாசிப்புகளில் கம்பராமாயணம் யுத்த காண்டம் பகுதியில் கும்பகர்ணன் வதைப்படலத்தின் 6ஆம் பாகம். கும்பகர்ணன் தனது தம்பி விபீஷணன் தன்னை நோக்கி வருகிறான் என்று கேள்விப்பட்டதும் மிக்க மகிழ்ச்சி அடைந்தான். அந்த மகிழ்ச்சியில் அவன் திளைத்துக் கொண்டிருக்கையில் விபீஷணன் வந்து அவனது பாதங்களில் விழுந்து வணங்கி எழுந்தான். தன்னை வணங்கி எழுந்த விபீஷணனை கண்டதும் கும்பகர்ணன் சகோதர பாசத்தால் தாரை தாரையாக கண்ணீர் வடித்தான். தம்பியை உச்சி மோந்து உயிர் ஒன்றாகும்படி இறுகத் தழுவிக்கொண்டான். சிறிது நேரம் அவர்கள் சகோதர பாசத்தால் கட்டுண்டு கிடந்தார்கள். கும்பகர்ணன் தம்பியை நோக்கி, தம்பி, நீ எங்களை விட்டு விலகிச் சென்றதால் நீ ஒருவனாவது பிழைத்தாய் என்று மகிழ்ந்தேன். எனது அந்த மகிழ்ச்சி முழுவதும் கெடுமாறு அறிவற்றவர் போல மீண்டும் எங்களிடத்தில் நீ தனியே வந்து சேர காரணம் என்ன? ராமபிரான் உனக்கு அடைக்கலமும் அரச செல்வமும் அளித்ததை ஒற்ற நாள் நான் கேள்விப்பட்டு மனமகிழ்ந்தேன். கவிஞரை விட அறிவு மிகுந்தவனே, யமனுடைய வாயிலே நின்றபடி கழிக்கின்ற எங்களிடத்தில் குற்றமற்றவனாகிய நீ வர காரணம் என்ன? அமுதத்தை உண்டு கொண்டிருக்கின்ற நீ விஷத்தை உண்பாயோ? மாற்றான் மனைவியை சிறை வைத்ததனால் நமது குலத்தின் பெருமை அழிந்துவிட்டது. ஆனாலும் ராமபிரானை நீ சென்று சேர்ந்ததனால் புலஸ்திய மாமுனிரின் வம்சம் அழிந்து போகாத புண்ணியத்தை பெற்றது. இவ்வாறு நான் நினைத்து வெற்றி பொருந்திய உனது தோளைக் கண்டு மகிழ்கின்றவனான என்னுடைய வாய் ஈரம் புலரும்படி மீண்டும் வந்தாய். அந்தோ, உன்னுடைய வரவைக் கண்டு என் நெஞ்சம் வருந்துகின்றது. அறத்திற்கு பெருந்துணைவரான ராமபிரான் தாம் இறப்பதாக இருந்தாலும் தம்மிடம் அடைக்கலமாக வந்து சேர்ந்த உன்னை கைவிடுவதற்கு சிறிதும் துணிய மாட்டார். முன்பே நீ பெற்றுள்ள வரத்தின் பலத்தினால் இறப்பேன் என்கின்ற அச்சம் தீரப் பெற்றாய். இப்போது ராமபிரானை சரணடைந்ததினால் அரக்கப் பிறப்பென்கின்ற இழிவும் நீங்கினாய். இவ்வாறு இருக்கையில் என்ன நற்பயனை கருதி அவரை விட்டு நீங்கி மீண்டும் இங்கே வந்தாய்? அறமாகிய ராமரின் அடியாவனாகி அவரால் பாவத்துக்கு காரணமான அறியாமை, திரிபுணர்ச்சி, ஐயுணர்வு ஆகிய மூன்றையும் இருந்த இடம் தெரியாமல் அடியோடு போக்கி மேலும் வலிய தீமைகளையும் இம்மையிலேயே நீக்கிக் கொண்ட புண்ணியனே, மாற்றான் மனைவியை பார்த்து கொண்டிருக்கின்ற எங்களை உறவினராகக் கொள்வாயோ?
நற்குணங்களைக் கொண்டவனே, அரிய தவத்தை செய்து பிரம்மதேவனது அருளால் நீதியும் தர்மமும் ஆகியவற்றின் தன்மையையும் நல்லறிவையும் பெற்றாய். மேலும் அத்தேவனின் கருணையினால் நித்திய சிரஞ்சீவியும் ஆனாய். இப்படி இருந்தும் சாதியின் இழிவை இன்னும் நீ நீங்கவில்லை போலும். எல்லோருக்கும் தலைவராகிய ராமபிரான் எங்களை கொல்லும் பொருட்டு நாணேற்றிய வில்லை ஏந்தியவராக காத்து கொண்டிருக்கிறார். பெருவலி படைத்த அவரது தம்பியும் அவருக்கு துணையாக நிற்கின்றான். மற்றும் வானரர்களும் அவருக்கு துணையாக நிரம்ப இருக்கின்றார்கள். இவற்றுக்கு தகுந்தாற்போல் கூற்றுவனும் தயாராக நிற்கின்றான். விதியும் அவர்கள் எல்லோருக்கும் துணையாக நிற்கின்றது. விபீஷ்ணா, உனது சிறந்த வலிமை அழிவதற்கே தோல்வியடைந்த எங்களிடம் வந்தாய். அரக்கரான நாங்கள் எல்லோரும் பிழைப்பதற்கு மாறாக ராமபிரான் சொரிகின்ற அம்பு மழையாலே இறந்து அழிவோம். நாங்கள் அவ்வாறு இறந்து போக நீ அயோத்தி மன்னரான ராமபிரானின் அடைக்கலப் பொருளாகி அங்கே உயிர் பிழைத்து வாழாமல் போவாயானால் இறந்த எங்களுக்கு எல்நீருடன் நீர்க்கடன் செய்வதற்கு யார் இருக்கின்றார்கள்? அவரை காட்டுவாய். பழமையான இலங்கை நகருக்கு இப்போது நீ வரவேண்டியதில்லை. இழிவுள்ள அரக்கர் கூட்டம் முழுவதும் அழிந்த பின்னர் இலக்குமி வாழ்கின்ற மார்பையுடைய ராமபிரானுடன் இலங்கையில் நுழைந்து அரச செல்வத்தை அனுபவிப்பாய். அப்போது தான் இலங்கைக்கு நீ மீண்டும் வரவேண்டியவன். ஆகவே இப்போது நீ விரைவாக திரும்பி ராமரிடத்தில் செல்வாய் என்று கூறினான். அதை கேட்ட விபீஷணன் தமையனை பார்த்து, அண்ணா, உம்மிடம் சொல்ல வேண்டிய காரியம் ஒன்று இருக்கின்றது, அதற்காகத்தான் வந்தேன் என்றான். அப்படியா? வந்த காரியத்தை சொல் என்றான் கும்பகர்ணன். அறியாமையுடையவனாகி என்னிடத்தில் அருள்வாளித்த ராமபிரான் அங்கனமே நீர் வந்தாலும் உமக்கு அருள் செய்வார். இது மட்டுமல்ல, உமக்கு எவராலும் தீங்கு நேராத வண்ணம் அபயமும் கருணையும் செய்வார். மேலும் அவர் அறியாமை நிரம்பிய பிறவி நோய்க்கு மருந்தும் ஆவார். இன்பமும் துன்பமும் மாறி மாறி வரும் சகட வாழ்வை நீக்கி மோட்சத்தையும் அளிப்பார். நானும் எனக்கு ராமபிரானால் அளிக்கப்பட்ட இலங்கை அரசு செல்வத்தையும் உமக்கு கொடுப்பேன். கொடுத்து உமது கட்டளைப்படி நடப்பேன். இதை காட்டிலும் உமக்கு நன்மையை தருவது வேறு ஒன்றும் இல்லை. உமது தம்பியாகிய எனது மனத்தில் உள்ள வருத்தத்தை போக்கி பிறந்த குலத்தின் பெருமையை உயர்த்துவீர். ராமபிரானிடம் சேராவிட்டால் உயிர் தப்பி வாழ்வதோ முடியாது. அவரிடம் இருந்து தப்பி ஓடிப் போவதானாலும் அடைக்கலமாக சேர்வதற்கு தகுந்த இடமும் இல்லை. விரைவாக இறப்பதோ உறுதி. ஆகவே உயிரை அழித்துக் கொள்வதால் என்ன பயன்? வேதத்தில் சொல்லியுள்ள முறைமைக்கு தக்க நல்லொழுக்கத்தையே உறுதியாக பற்றிக் கொள்ள வேண்டும். தீயவை செய்பவர் உடன் பிறந்தவர்கள் ஆனாலும் அறநோக்கு கொண்டவர்கள் அவரை கைவிடுதலே சிறப்பாகும். ஆதலால் தருமத்தை கடைப்பிடித்து நீர் ஸ்ரீராமரை சேர்வீர். அதனால் உமக்கு புகழே கிட்டும். உடன் பிறந்தவனை கைவிட்டான் என்ற பழி உமக்கு ஒருபோதும் வந்து சேராது.
துறவு மனம் கொண்டவர்கள் தமது மக்களையும் மனைவியரையும் இனிய நண்பர்களையும் சுற்றத்தவரையும் செல்வத்தையும் துறந்து விடுவார்கள். ஆயினும் அவர்கள் தருமத்தை ஒரு நாளும் துறப்பதில்லை. அதுவன்றோ அவர்களுக்கு சொர்க்கத்தை தருவது. தன் சாவுக்கு காரணமான தீய செயலை ஒருவன் செய்ய அதனால் அவனுடனே தீமை செய்யாதவர்களும் இறப்பது சிறப்பை கொடுக்குமோ, இழிவை கொடுக்குமோ சொல்வீர்? தீயவனுக்கு உதவி செய்து உயிர் விடுவது இழிவை தரும். இதனை உணர்வீர் ஐயனே. முன்பு பெற்ற தாய் தீத்தொழிலை செய்தாலன்றோ தவத்தில் மிக்கவனான பரசுராமன் தருமத்தை எண்ணி அத்தாயை கொன்றான். நெற்றிக்கண் படைத்த சிவபெருமான் தனக்கு தீத்தொழிலை செய்த தந்தை பிரம்மதேவனின் தலைகளில் ஒன்றை அறுக்கவென்று ஒருபட்டானன்றோ? பழியில் வீழ்ந்து மேலும் நினைப்பதற்கும் கூடாத கொடிய நரகத்திலும் விழுவதற்கு காரணமான செயலை அறிஞரும் செய்வார்களோ? உலகத்தவர் உடம்பில் தோன்றியதாயினும் கட்டியை அறுத்தெறிந்துவிட்டு அதில் அசுத்த ரத்தம் இல்லாதபடி போக்கி காரமிட்டு ஆற்றுவார்கள். அதே போல ராவணனை நம்முடையவர் என்று எண்ணாது அவரை வேறுபடுத்தி அழிக்க வேண்டும். ஆம், அறிவுடையவர்களுக்கு வாசனையுள்ள கோட்டத்தை கடலிலே தேய்த்து கழியுமாறு விடுவது செய்யத்தக்க செயலாகாது. உமது தமையனாரை காக்கலாம் என்றாலோ அதற்கு வழி ஏற்படவில்லை. அதே போல அவரது அதர்மத்தை போக்க வழி தேடலாம் என்றாலும் முடியாத காரியமாகிவிட்டது. இனி போர் காணுமாறு வானில் வந்து நிற்கின்ற தேவர்கள் சிரிக்கும்படி போரிலே நீயும் உமது ஆவியை போக்கலாம், பின்பு நரகமும் புகலாம். இதை தவிர செய்யத்தக்க செயல் வேறு ஒன்று இருக்கின்றதா? நீர் பெரும் வீரர். ஆயினும் 6 மாதம் தூங்கிக் கிடப்பதும் ஒரு நாள் விழித்து மகிழ்வதுமாக இருக்கின்றீர். ஆகவே வீரம் விளையாடுகின்ற போரில் வென்று வாழ்வு பெறவில்லை. பூ உலகில் பெருமதிப்புடன் வாழ வேண்டியவர் நீர். ஆனால் தாழ்வடைந்து இன்று வரையில் உமது இளமையையும் வீணே கழியே உறங்கினீர். இதை தவிர நீர் பெற்ற நற்பயன் ஒன்று இருக்கின்றதா? தர்மம் அழியும்படி ராவணனுக்கு உதவியாய் இருந்து போரிலே உயிரை விட்ட பின்பு நீர் பெறப்போகும் நன்மைத்தான் என்ன? தொடரும். வசியின் வாசிப்புகளை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்க கருத்துக்களை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. நன்றி.